இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தமிழ் பாடல் வரிகளை அட்டாச் பண்ணி நம்ம ஃபோட்டோவை வச்சு எப்படி ஸ்டேட்டஸ் உருவாக்குறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். நிறைய சோசியல் மீடியாவில் பார்த்துருப்பீங்க, இந்த மாதிரியான வீடியோக்கள்லாம் இருக்கும். ஸோ ஃபோட்டோஸ் இருக்கும், பக்கத்தில் வந்து பாடல் வரிகள் இருக்கும், இல்லை வீடியோ இருக்கும், வீடியோவில் வந்து பாடல் வரிகள் இருக்கும். ஸோ அதை எப்படி அட்டாச் பண்ணுறாங்க, அவங்க ஒன் அவங்களோட சொந்த ஃபோட்டோலாம் வச்சு நிறையா ஸ்டேட்டஸ்லாம் க்ரியேட் பண்ணி வச்சுருப்பாங்க. இதை வந்து நம்மளே வந்து சொந்தமாக உருவாக்கலாம். ஏற்கனவே உருவாக்கி வச்சுருக்கக்கூடியதில் நம்ம ஃபோட்டோ அட்டாச் பண்ணி பண்ணுவோம். அது நமக்கு பிடிச்ச மாதிரி டிசைனில் இருக்காது. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் நமக்கு பிடிச்ச பாடல் வரிகளை வச்சு நம்ம ஃபோட்டோஸை வச்சு அழகாக வந்து நம்மளால் ஸ்டேட்டஸ் வந்து உருவாக்க முடியும். அந்த மாதிரி உருவாக்குறது எப்படி அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி டெக்னாலஜி சம்மந்தமாக, என்டர்டைன்மெண்ட் சம்மந்தமாக வீடியோ பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா நம்ம Tamil King Tech சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளுடைய ஃபோட்டோவையும் நமக்கு பிடிச்ச பாடல் வரிகளையும் சூப்பராக அட்டாச் பண்ணி வீடியோ வந்து தயார் பண்ணுறதுக்கு இந்த மூணு அப்ளிகேஷனை வந்து பயன்படுத்த வேண்டியிருக்கும். You cut அப்படிங்கிற அப்ளிகேஷனும், ஸ்னாப் டியூப், அப்புறம் யூடியூப், நம்ம நார்மலாக யூஸ் பண்ணக்கூடிய யூடியூப். ஃபஸ்ட்டு வந்து யூடியூப்பில் வந்து ஒரு வீடியோ வந்து டவுன்லோட் பண்ணிக்கணும். அது எப்படிங்கிற சொல்கிறேன். தமிழ் லிரிக்ஸ் பிளாக் ஸ்க்ரீன் அப்படின்னு சர்ச் கொடுங்க. சர்ச் கொடுத்தீங்க அப்படின்னா நிறைய பாடல் வரிகள் உள்ள, அதாவது கருப்பு கலர் ஸ்க்ரீன் உள்ள பாடல் வரிகள் உள்ள வீடியோ வந்து நிறையா சர்ச்சில் கிடைக்கும். உங்களுக்கு எந்த பாடல் பிடிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த பாடல் உங்களுக்கு பிடிக்குமோ, அதாவது இந்த மாதிரி கருப்பு கருப்பு கலரில் இருக்கக்கூடிய இந்த ஸ்க்ரீன் இருக்கக்கூடிய வீடியோ வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ நான் வந்து சொல்கிறேன், இந்த இந்த இடத்துல வந்து இந்த பாடல் வரிகள் இருக்குது அப்படின்னா இந்த பாடல் வரிகள் தான் நான் என்னோடய வீடியோவில் வந்து அட்டாச் பண்ண போகிறேன் அப்படின்னா இந்த இடத்துல பாருங்கள் மூணு புள்ளி இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. மூணு புள்ளியை கிளிக் பண்ணிவிட்டு ஷேர் அப்படின்னு ஆப்ஷன் இருக்கும். இந்த ஷேர் ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கனாலே அந்த பாடல் வரிகளை வந்து காப்பி பண்ணிக்கலாம். அதாவது அதுக்குள்ளே லிங்க்கை வந்து காப்பி பண்ணிக்கலாம். அந்த பாட்டு வரிகள் இருக்கக்கூடிய லிங்க்கை வந்து நம்ம காப்பி பண்ணிக்கலாம். ஸோ காப்பி அப்படின்னு கொடுத்தீங்கன்னா காப்பி ஆகிடும். இப்போ நம்ம இந்த யூடியூப்பில் வந்து நமக்கு பிடிச்ச நிறையா இருக்கும், நிறையா பாடல் வரிகள் பிளாக் ஸ்க்ரீனில் இருக்கும். உங்களுக்கு பிடிச்ச வீடியோ வந்து நீங்கள் அருமையாக வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஈஸியாக வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதை டவுன்லோட் பண்ணுறதுக்கு நீங்கள் காப்பி பண்ணால் போதும். அந்த லிங்க்கை வந்து ஃபஸ்ட்டு காப்பி பண்ணிக்க. காப்பி பண்ணிவிட்டு வெளியே வந்து ஸோ ஸ்னாப் டியூப் அப்ளிகேஷனை வந்து ஓப்பன் பண்ணிக்க. ஸ்னாப் டியூப் அப்ளிகேஷனை ஓப்பன் பண்ணாலே ஆட்டோமேட்டிக்காக நம்ம காப்பி பண்ணியிருக்கக்கூடிய லிங்க் வந்து பேஸ்ட் ஆகிடும். பேஸ்ட் ஆனதும் கீழே டவுன்லோட் அப்படின்னு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கங்க. ஸோ டவுன்லோட் ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டீங்கனாலே போதும், அது வந்து டவுன்லோட் ஆயிரும். டேரெக்டாக நம்ம கேலரியில் வந்து அட்டாச் ஆகிடும். அந்த வீடியோ வந்து நம்ம கேலரியில் வந்து சேவ் ஆகிடும். சேவ் ஆனதுக்கப்புறமா you cut சாஃப்ட்வேருக்குள்ளே போயிடலாம். இந்த you cut அப்ளிகேஷனை ஓப்பன் பண்ண உடனே கீழே பார்த்தீங்கன்னா ப்ளஸ் ஸ்க்ரீன் சிம்பிள் வரும். இந்த ப்ளஸ்ங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா நியூ ப்ராஜெக்ட் அப்படின்னு இருக்கும். புதுசாக வந்து நம்ம உருவாக்க போகிறோம். நியூ ப்ராஜெக்ட்குள்ளே போயிட்டு ஃபஸ்ட்டு வந்து ஃபோட்டோ அட்டாச் பண்ணிடலாம். உங்களுக்கு ஒரு ஃபோட்டோ வச்சு மட்டும் வீடியோ உருவாக்கணுமா, இல்லை நிறையா ஃபோட்டோ வைக்க போகிறீங்களா, அதுங்கிற நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கங்க. நான் ஒரு அஞ்சு ஃபோட்டோ வந்து செலக்ட் பண்ண போகிறேன். ஸோ கிளிக் பண்ணுறேன். அடுத்து வந்து அட்டாச் பண்ணுறேன். இப்படி வந்து எத்தனை ஃபோட்டோ வேணுமோ அட்டாச் பண்ணிக்கலாம். நீங்கள் பத்து ஃபோட்டோ வேணாலும், இருபது ஃபோட்டோ வேணாலும், இல்லை ஐம்பது ஃபோட்டோ வேணாலும் அட்டாச் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எவ்வளவு ஃபோட்டோஸ் வேணுமோ அந்த ஃபோட்டோ செலக்ட் பண்ணிவிட்டு இங்கே ஏரோ மார்க் இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணிடுங்க. கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்கள் ஃபோட்டோ வந்து இங்கே ஆட் ஆகிடும். ஸோ இந்த அப்ளிகேஷனுக்குள்ளே வந்து ஃபோட்டோ வந்து கீழே ஆட் ஆயிரும். ஓகேங்களா? வந்துருச்சுங்களா? இப்போ வந்ததுக்கப்புறமா நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பாருங்கள், இப்படியே ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்கன்னா இங்கே கீழே பாருங்கள், பிபி அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த பிபிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். நல்லா பாருங்கள், இந்த இடத்துல இந்த ஸ்கொயர் சிம்பிள் இருக்கும். இந்த பிபி ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இப்போ வந்து வீடியோ வந்து அட்டாச் பண்ண போகிறோம். நான் டவுன்லோட் பண்ணி வச்சிருக்கக்கூடிய வீடியோ, அதாவது பிளாக் ஸ்க்ரீன் வீடியோ வந்து நான் அட்டாச் பண்ணுறேன். அட்டாச் பண்ணோம் அப்படின்னா இந்த இடத்துல நம்மளோட ஃபோட்டோவுக்கு பக்கத்தில் வந்துடும், ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். வந்ததுக்கப்புறமா நம்ம இந்த இந்த வீடியோ வந்து, அதாவது இந்த வரிகள் இருக்கக்கூடிய வீடியோ வந்து பெருசு பண்ணாலும் சிறுசு பண்ணாலும் நம்ம இந்த மாதிரி வந்து மூவ் பண்ணி வச்சுக்க வேண்டியதான். நான் கொஞ்சம் பெருசு பண்ணி எந்த இடத்துல வேணுமோ அந்த இடத்துலையும் வச்சுக்கலாம். நான் இந்த பாடல் வரியில் இந்த இடத்துல வைக்கிறேன். வச்சுட்டு இப்படி அட்டாச் பண்ணிட்டேன். ஸோ அதை விட்டுறலாம். விட்டதும் இப்போ வந்து பாடல் வரிகள் அட்டாச் ஆயிடுச்சு. கீழே வந்து நம்ம ஃபோட்டோவும் அட்டாச் பண்ணிட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பாடல் வரிகள் வந்து கொஞ்சம் லென்த்தாக இருக்குது, ஃபோட்டோ வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னா ஃபோட்டோ வந்து லென்த் பண்ணிக்கங்க கொஞ்சம் கொஞ்சம். இப்போ இந்த ஃபோட்டோ லென்த் வேண்டாம், எல்லா ஃபோட்டோவுமே எனக்கு லென்த் ஆகணும்னாலும் அந்த ஃபோட்டோவை செலக்ட் பண்ணி அதை கொஞ்சம் இழுத்துக்கலாம். ஸோ எந்த ஃபோட்டோ ரொம்ப நேரம் தெரியணும், எந்த ஃபோட்டோ ஷார்ட்டாக வந்து முடியணும் அப்படின்னாலும் நீங்கள் எப்படி வேணாலும் உருவாக்கிடலாம். இந்த மாதிரி ஃபோட்டோ வந்து அட்டாச் அட்டாச் பண்ண ஃபோட்டோ வந்து இந்த மாதிரி லென்த் பண்ணிக்கிங்க. இப்போ வந்து நான் வந்து இந்த பாடல் வரிகளுக்கு ஈக்குவலாக வந்து என்னோடய ஃபோட்டோ வந்து லென்த் பண்ணிட்டேன். இப்போ வந்து ஈக்குவலாக இருக்குது. ஓகேங்களா? பாடல் வரிகளும் அந்த, அதாவது ஸ்டேட்டஸ் உருவாக்கக்கூடிய பாடல் வரிகளும் கீழே இருக்க நான் அட்டாச் பண்ண இருக்கக்கூடிய ஃபோட்டோவும் ஈக்குவல் ஆகிடுச்சு. இப்போ ஈக்குவல் ஆனதுக்கப்புறமா இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஸோ அந்த பாடல் வரிகளும் அட்டாச் ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பிளாக் கலரில் ஸ்க்ரீன் வருது பார்த்தீங்களா, இதை வந்து ரிமூவ் பண்ணணும். இந்த பிளாக் கலரில் இருந்தது அப்படின்னா நல்லா இருக்காது. இப்போ சாதாரணமாக உங்களுக்கு வந்து ப்ளே பண்ணி காட்டுறேன். இப்படி ப்ளே பண்ணோம் அப்படின்னா இந்த பாடல் வரிகள் நம்ம ஃபோட்டோவை மறைச்சிக்கிட்டு இருக்கும். நம்ம ஃபோட்டோ மறைச்சிட்டு இருக்கக்கூடிய இந்த பிளாக் ஸ்க்ரீனை வந்து நம்ம ரிமூவ் பண்ண போகிறோம். அதுக்கு சிம்பிள் தான். இந்த இடத்துல இருக்க பாருங்கள், இந்த இடத்துல இருக்கக்கூடிய நம்ம பாடல் வரிகளை அட்டாச் பண்ணக்கூடிய இந்த இந்த இடத்த வந்து கிளிக் பண்ணிக்க. கிளிக் பண்ணிவிட்டு ஸ்க்ரோல் பண்ணீங்க அப்படின்னா கொஞ்சம் தள்ளி வந்தீங்க அப்படின்னா பிளண்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். நல்லா யோசிங்க, பிளண்ட் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். இந்த பிளண்டுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு இங்கே கீழே ஸ்க்ரோல் பண்ணுங்கள். கொஞ்சம் தள்ளி வந்தீங்க அப்படின்னா லைட்டன் அப்படின்னு ஆப்ஷன் இருக்கும். இந்த லைட்டன் ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட பிளாக் ஸ்க்ரீன் வந்து ஒயிட் ஸ்க்ரீனாக வந்து மாறிடும். நம்ம பாட்டு வரிகள் மட்டும்தான் இந்த இடத்துல இருக்கும். நம்ம ஃபோட்டோவுக்கு பின்னால் இந்த பாட்டு வரிகள் மட்டும் அழகாக வந்து இருக்கும். ஸோ இப்போ வந்து பாட்டு வரிகள் உருவாக்கியாச்சு. ஸோ இந்த இடத்துல வந்து நம்ம வீடியோ நம்ம ஃபேமிலியோட நம்ம நம்ம வீடியோ வந்து ஒரு கிரியேட் பண்ணி வச்சுருக்கோம் அப்படின்னா இந்த இடத்துல வீடியோ அட்டாச் பண்ணணும்னாலும் இந்த ப்ளஸ் சிம்பிளை கிளிக் பண்ணி வீடியோ வந்து அட்டாச் பண்ணிங்க. ஃபோட்டோ வேணுனாலும் அட்டாச் பண்ணிக்கலாம், இல்லை வீடியோ வேணுனாலும் அட்டாச் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து ஃபோட்டோ தான் அட்டாச் பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வீடியோ அட்டாச் பண்ணணும்னு நினச்சாலும் வீடியோ வந்து அட்டாச் பண்ணிக்கலாம். சவுண்டை வந்து அதிகப்படுத்தணும் அப்படின்னாலும் இந்த இடத்துல இந்த சவுண்ட் ஆப்ஷனை வந்து நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுத்தீங்கன்னா சவுண்டு வந்து இன்க்ரீஸ் ஆகிடும். சவுண்டு கம்மியாக இருந்துச்சு அப்படின்னாலும் கொஞ்சம் ஜாஸ்தி பண்ணாலும் ஜாஸ்தி பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ வந்துட்டு வீடியோ இல்லை ஃபோட்டோ அட்டாச் பண்ணி பாடல் வரிகளையும் அட்டாச் பண்ணியாச்சு. ஸோ அழகாக வந்து நம்மளோட இது வந்து உருவாயிடும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா வந்து அவங்க பேர் போடணும் அப்படின்னு விரும்புகிறீங்க. இப்போ நம்மளோட அவங்களோட பேரை வந்து நான் அட்டாச் பண்ணணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா இந்த இடத்துல பாருங்கள், டெக்ஸ்ட் அப்படின்னு இருக்கும். இந்த டெக்ஸ்ட்டுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி உங்கள் பேரை, அவங்களோட பேர், நமக்கு பிடிச்சவங்களோட பேரை வந்து நம்ம வந்து இதில் அட்டாச் பண்ணிக்கலாம். அட்டாச் பண்ணிட்டீங்க அப்படின்னாலும் இந்த மாதிரி அட்டாச் பண்ணி அந்த பேரையும் மேலே வச்சுக்கலாம். எந்த இடத்துல வேணுமோ அந்த பேரையும் அட்டாச் பண்ணிக்கலாம். பேரை பெருசு பண்ணணும்னாலும் இந்த மாதிரி பெருசு சிறுசு பண்ணிக்கலாம். இப்படி இழுத்திங்கனாலே பெருசு சிறுசாகிடும். இதை கலர், அதாவது அந்த பேரோட கலரை மாற்றினாலும் நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்ச கலரை வந்து மாற்றிக்கலாம். ஸோ எல்லாமே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எல்லாமே டிசைன் பண்ணிக்கலாம். ஸோ என்னோடய அந்த பேரை வந்து நான் அட்டாச் பண்ணிட்டேன். எனக்கு பிடிச்ச கலரில் வந்து நான் வந்து க்ரியேட் பண்ணிட்டேன் பேரை. ஸோ அந்த பேரையும் நான் இந்த இடத்துல வந்து வச்சுட்டேன். ஓகேங்களா? இந்த பேர் வந்து நம்ம ஒரு டிசைனாக வரணும் அப்படின்னு நினச்சாலும் அதுக்கும் ஆப்ஷன் இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அனிமேஷன் ஆப்ஷன் இருக்கும். அந்த அனிமேஷன் ஆப்ஷனில் இந்த மாதிரி கொடுத்தீங்க அப்படின்னா பேர் வந்து எப்படி வரணுமோ அந்த மாதிரி எல்லாம் சூப்பராக டிசைனாக வந்து வரும். ஓகேங்களா? அந்த பேரை வந்து எப்படி வரணுமோ நம்ம அந்த டிசைனில் வந்து நம்ம மாற்றிக்கலாம். நான் வந்து மாற்றிட்டேன். அது ஸ்லோவாக வரணும்னா இந்த இடத்துல இழுத்து விட்டீங்க அப்படின்னா அந்த பேர் வந்து அழகாக ஸ்லோவாக வந்து கீழே வந்து இறங்கி நிற்கும். இந்த மாதிரி வந்து உருவாக்கியாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து இது பாடல் வரிகளுக்கும் ஃபோட்டோவுக்கும் ஈக்குவலாக வரணும் அப்படிங்கிறதுனால இந்த இடத்துல நம்ம கிளிக் பண்ணோம் அப்படின்னா இந்த இடத்துல இந்த இடத்துல அந்த கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இந்த ஏரோ மார்க் மாதிரி இருக்குது பாருங்கள். இதை கிளிக் பண்ணிவிட்டு வீடியோ எண்டு அப்படின்னு கொடுத்துருங்க. வீடியோ எண்டு அப்படின்னு கொடுத்துட்டிங்கன்னா வீடியோவோட கடைசி வரைக்கும் அந்த பேர் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? இப்போ ஃபுல்லாகவே அட்டாச் பண்ணியாச்சு. நம்மளோட நேமும் அட்டாச் பண்ணிட்டோம். நேம் அட்டாச் பண்ணி எந்த இடத்துல வேணுமோ அந்த இடத்துல வச்சுக்கலாம். அதோடு சேர்ந்து பாடல் வரிகள் அட்டாச் பண்ணியாச்சு, ஃபோட்டோ அட்டாச் பண்ணியாச்சு. ஃபோட்டோக்கு பதில் வீடியோவும் அட்டாச் பண்ணிக்கலாம். அட்டாச் பண்ணதுக்கப்புறம் ப்ளே பண்ணிங்க அப்படின்னா சூப்பராக வந்து பேர் வரும். பேரோடு சேர்ந்து கீழே பாடல் வரிகளும் வரும். இந்த மாதிரி வந்து அழகாக வந்து நீங்கள் செட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி செட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபோட்டோஸ் இருக்குது பார்த்தீங்களா? இப்போ கீழே நீங்கள் அட்டாச் பண்ணியிருக்கக்கூடிய ஃபோட்டோஸ் அதை டிசைன் பண்ணணும், அழகாக டிசைனாக வரணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் நீங்கள் உருவாக்கலாம். அனிமேஷனுங்கிற ஆப்ஷன், டிசைன் உருவாக்குறதுக்கு அனிமேஷன் அப்படிங்கிற ஆப்ஷனில் போனீங்கனாலே அழகாக வந்து இப்படி வந்து ஃபோட்டோ வந்து சூப்பராக வர ஆரம்பிச்சிடும். இப்போ அடுத்ததாக வந்து அடுத்த ஃபோட்டோ, ரெண்டாவது ஃபோட்டோ நான் வேறு டிசைனில் கொண்டு போகிறேன். அனிமேஷனுக்குள்ளே போயிட்டு வேறு டிசைன் வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். இப்படி சுற்றி வருது. ஓகேங்களா? அடுத்த ஃபோட்டோ, அதுக்கு அடுத்த ஃபோட்டோ வந்து இன்னொரு டிசைன் வந்து நான் கொண்டா உருவாக்க போகிறேன். ஸோ இன்னொரு ஃபோட்டோ வந்து இப்படி வரணும். இப்படி அது ஸ்பீடாக இருக்குது அப்படின்னா கொஞ்சம் ஸ்லோ ஸ்லோவாக வர்ற மாதிரி இப்படி செட் பண்ணிக்கலாம். இப்படி எல்லா எல்லா ஃபோட்டோஸையுமே அழகாக அனிமேஷன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ப்ளே பண்ணி பாருங்கள். அழகாக இந்த பாடல் வரிகளோட சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா அனிமேஷனோட சூப்பராக வரும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து வருது பார்த்தீங்களா? இப்படி வந்து உருவாக்கலாம். எல்லாமே உருவாக்குனதுக்கப்புறம் ஃபோட்டோ, வீடியோ ப்ளஸ் உங்களோட நேம் எல்லாம் அட்டாச் பண்ணி அனிமேஷனும் அட்டாச் பண்ணதுக்கப்புறமா மேலே வந்து சேவ் அப்படின்னு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். சேவ் பண்ணுறதுக்கு நம்ம வீடியோ சேவ் பண்ணுறதுக்கு என்ன குவாலிட்டியில் வேணும் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கங்க. அதிகபட்சம் சிக்ஸ் ஃபார்ட்டி இல்லை செவன் டுவெண்ட்டியில் க்ரியேட் பண்ணிங்கன்னா தான் உங்களோட வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் வச்சிங்கன்னா ப்ளே ஆகும். இல்லைன்னா நிறையா நெட்டு ஸ்லோவாக இருக்கிற இடத்துல நிறைய பேர் நம்ம உங்களோட ஸ்டேட்டஸை பார்க்கும்போது ஸ்லோவாக வந்து ப்ளே ஆகும். அதனால் இல்லை ப்ளே ஆகாமல் சுற்றிக்கிட்டே இருக்கும். அதனால் நீங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு செவன் டுவெண்ட்டி பிக்சலுக்கு கீழே வந்து பண்ணிக்கிங்க. ஓகேங்களா? அதுக்கு மேலே வந்து ஹை குவாலிட்டி வீடியோவாக வேணும்னாலும் நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கலாம். அது உங்களோட விருப்பம். அதுக்கப்புறம் இங்கே என்ன குவாலிட்டியில் ஹையாக மீடியமாக உங்களோட குவாலிட்டி வீடியோ குவாலிட்டி என்ன வேணுங்கிறதையும் நீங்கள் வந்து செலக்ட் பண்ணி செலக்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் சேவ் அப்படின்னு கொடுத்துட்டிங்கன்னா போதும். உங்கள் வீடியோ வந்து கேலரியில் வந்து ஆட்டோமேட்டிக்காக சேவ் ஆகிடும்.
நீங்களும் அருமையாக இந்த மாதிரி உங்கள் ஃபோட்டோஸ் உங்களுக்கு பிடிச்ச பாடலை வச்சு அடு அழகாக அனிமேஷன் டிசைன் பண்ணி உங்கள் ஸ்டேட்டஸை வந்து வாட்ஸ்அப்பில் வச்சிங்க அப்படின்னா எல்லாருமே ஆச்சரியப்படுவாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்களும் உருவாக்கலாம். இதுக்கு உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான டிசைனில் நான் வந்து ஒரு சாம்பிள் தான் காமிச்சிருக்கிறேன். ஸோ இந்த சாம்பிளை மட்டும் பார்த்துட்டு இந்த சாம்பிளை மட்டும் நீங்கள் பார்த்துட்டு இது மாதிரி நீங்களே வந்து உங்களோட வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வந்து உருவாக்கிக்கிங்க. இந்த வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் உருவாக்குறதுக்கு தேவையான அப்ளிகேஷன் ஸ்னாப்டீப் யூகட் சாஃப்ட்வேரு. இந்த அப்ளிகேஷன் ரெண்டுமே வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துங்க. அப்படின்னா அப்படி இல்லைனாலும் நம்ம டெலிகிராம் குரூப்பில் லிங்க் இருக்குது, வாட்ஸ்அப் சேனல்லையும் லிங்க் இருக்குது. தேவையானவங்க டவுன்லோட் பண்ணி இதை உருவாக்கி எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி டெக்னாலஜி என்டர்டைன்மெண்ட் வீடியோ பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அடுத்து இது போல் சூப்பரான ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.